எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா ஃபோட்டோகிராஃபர்ஸ் அண்டு இருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாரியினா இவ்வளோ பேர் மொத்தமாக சேர்ந்து ஒரே இடத்துல பார்க்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் எனக்கு வந்து ஒரு மாரியினா ஒரு ஒரு ரொம்ப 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 ஒரு எளிய மனிதராக தான் நான் அவரை பார்க்குறேன் ரொம்ப அந்த சிம்பிளான மனுஷங்கிட்ட ரொம்ப சடனாக டக்குன்னு ஒரு கனெக்ட் வந்துடும் அந்த மாதிரி தான் மொத மொதல் அவ பார்த்து பேசும்போதெல்லாம் செட் ஆச்சு இந்த மாமன்னனுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் அவரை பர்ஸ்னலாக தெரிய ஆரம்பிச்சது எனக்கு அப்போ சொல்லிகிட்டு இருந்தேன் பரியரும் பெருமாள் பார்த்தபோது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு கர்ணன் பார்த்து நான் அன்னைக்கு தூங்க முடியல மாமன்னன் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன் அந்த வடிவேலு சாரோட அந்த ஒரு ஷார்ட் ஒன்று இருக்கும் அது எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு ஷார்ட்டுன்னு நினைக்கிறேன் அந்த ம ஒரு மனசு ஃபுல்லாக கோவத்தோடையும் ஒன்றுமே பண்ண முடியலன்னு ஒரு ஒரு ஏழாமையில் அழுகிற ஒரு மனுஷனோட அந்த வழியை விட ஒரு மிகப்பெரிய கஷ்டம் இருக்க முடியுமான்றது தெரியல அதுக்கே நான்லாம் டோட்டலாக ஆஃப் பேசிக்கலாக ரொம்ப எமோஷ்னல் ஒரு ஆளுன்றதால அதெல்லாம் சொல்லிட்டு தான் இப்போ வாழைக்கும் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல அப்படின்னு தான் நினச்சிட்டு தான் போனோம் பார்த்தா எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ஃபிலிம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அந்த ரெண்டு பசங்க குறிப்பாக அவங்க பேர் இப்போ நிஜப்பெருப்பாக தான் சொன்னாங்க பொன்வேல் ராகுல் அப்படின்னாங்க ஆனால் நான் அவங்கள எப்பயுமே சிவனைந்தான் என் மனசில் எப்போவுமே ஞாபகம் வச்சுப்பேன் ஏன்னா சில கேரக்டர்ஸ் அந்த மாதிரி நம்மளை மீறிய கேரக்டராகவே ஒரு மாதிரி பதிஞ்சிரும் அந்த ரெண்டு பசங்களை பார்க்கும்போது அந்த வருமா அவங்க லைஃப் ஸ்டைலில் அது என்னவாக இருந்தாலும் எதுவுமே இல்லைனாலும் எல்லாமே இருக்கிற ஒரு ஒரு ம ஒரு பசங்களை பார்க்குற தான் இருந்துச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு படம் பார்க்கும்போது முடிச்சுட்டு அதான் கிளம்பும்போது அண்ணன் வந்து வந்ததுக்கு நன்றி கவின் அப்படின்னாப்புல நாங்கள் தான் நன்றி சொல்லணும் நீங்கள் ஏன் நன்றி சொல்கிறீங்க ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்கும் அதே மாதிரி சினிமாவில் வந்து இந்த கலை மக்களுக்கான ஒரு கலை அதை மக்கள்கிட்டே எவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சில இயக்குனர்கள் தான் இருக்காங்க அதில் மாறி என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து எல்லா பெரியவங்களுமே சொல்லிட்டாங்க ஸோ எனக்கு பார்க்கும்போது அதுதான் ரொம்ப ஃபீல் ஆச்சு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் மற்றபடி வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச்